இப்போ டொனால்ட் ட்ரம்ப்புக்கு யார் ஜாஸ்தி ப்ராப்ளம் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சைனாவா இல்லாட்டா வேர்ல்டு எக்ஸ்போர்ட்டர்ஸா இல்லாட்டா பாண்ட் மார்க்கெட்டா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு மேலே ஒருத்தர் வந்து அவருக்கு நிறைய ப்ராப்ளம் கொடுக்குறாரு. அவர் யாரும் இல்லை, fed chairman jay powell. அவர் தான் வந்து இப்போ அவருக்கு ஒரு பெரிய ஹெட்டேக்காக இருக்குது. Trump அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கணும், ஏன்னா இன்ஃப்ளேஷன் தான் குறைஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லி அவரை ப்ரெஷரைஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க சொல்கிறாங்க. There is the repo rate சொல்லுவோம் பாருங்கள், அந்த இதை வந்து குறைக்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கணும்னா எனக்கு வந்து ரியல் ஹார்ட் ஃபேக்ட்ஸ் வேணும். That unemployment rate குறையணும், இன்ஃப்ளேஷன் ரேட்டு வந்து அட்லீஸ்ட் டூ பர்சன்ட் கிட்ட வரணும் அப்படின்னு நிறைய பேராமீட்டர்ஸ்லாம் இருக்குது. அது எப்போ ஃபுல்ஃபில் ஆகுதோ அப்போ தான் நான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்பேன் அப்படிங்கிறாரு. அப்படி இல்லைன்னா கண்ட்ரி ரிசெஷனுக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டிஷன் இருக்கிறனால ட்ரம்ப்புக்கும் பவலுக்கும் ஒரு பெரிய தகராறே போயிட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம எப்பொழுதுமே அமெரிக்கான்னு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அங்கே இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் ஆட்டானமஸ் அப்படிங்கிற இதை பற்றி தான் பேசுவோம் ஜாஸ்தி. ஆனால் இந்த மாதிரி ஃபைட்டு பார்க்குறப்ப ரியலாகவே அமெரிக்கன் இன்ஸ்டிடியூஷன்ஸாக ஒரு ஆட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸா அப்படிங்கிற நம்ம மனசில் ஒரு கேள்வி எழுது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இந்த வார் இந்த ட்ரம்ப்புக்கும் பவலுக்கும் போக போகுது அப்படின்ட்டு. ஆக மொத்தம் கோல்டு விலை இதனால் ஏறி போச்சு, டாலர் இண்டெக்ஸு ரொம்பவும் குறைஞ்சி போச்சு. ஆனால் பாண்ட் மார்க்கெட் பார்த்திங்கன்னா அதோட ஈல்டு வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்குது.